2026 ஜனவரியில் இந்திய விமானப்படையின் புதிய துணை தளபதியாக பொறுப்பேற்றவர் யார்? சரியான விடை நாகேஷ் கபூர்.
2026 ஜனவரியில் வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகத்தின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை லவ் அகர்வால்.
இந்திய உணவுக் கழகத்தின் புதிய தலைவராகவும் நிர்வாக இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ரவீந்திரகுமார் அகர்வால்.
2025 நவம்பரில் தொலைத்தொடர்புத் துறையின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை அமித் அகர்வால்.
2025 நவம்பரில் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் புதிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நீதிபதி விக்ரம் நாத்.
இந்திய வர்த்தக மேம்பாட்டு அமைப்பின் ITPO புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஜாவேத் அஷ்ரஃப்.
தேசிய புலனாய்வு முகமையின் NIA தலைமை இயக்குநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டவர் யார்? சரியான விடை ராகேஷ் அகர்வால்.
2025 டிசம்பரில் மறைமுக வரிகள் மற்றும் சுங்கச்சாவடிகளுக்கான மத்திய வாரியத்தின் CBIC-யின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை விவேக் சதுர்வேதி.
நாக்பூர் பல்கலைக்கழகத்தின் 100 ஆண்டுகால வரலாற்றில் அதன் முதல் பெண் துணைவேந்தரானவர் யார்? சரியான விடை மனாலி ஷிர்சாகர்.
2025 டிசம்பரில் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் புதிய நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ராமகிருஷ்ணன் சந்தர். பேட்மிண்டன் உலகக் கூட்டமைப்பின் BWF தடகள ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சரியான விடை PV சிந்து.
டிசம்பர் 2025இல் இந்திய தேசிய துப்பாக்கிச் சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சரியான விடை கலிகேஷ் நாராயண் சிங்.
டிசம்பர் 2025இல் பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியாவின் முதல் பெண் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? சரியான விடை சங்கீதா பருவா பிஷாரோட்டி.
டிசம்பர் 2025இல் மத்திய தகவல் ஆணையத்தின் புதிய தலைமை தகவல் ஆணையராக பதவியேற்றவர் யார்? சரியான விடை ராஜ்குமார் கோயல்.
அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழுவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சரியான விடை யோகேஷ் சிங். டிசம்பர் 2025இல் ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் RVNL நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார்? சரியான விடை சலீம் அகமது.
டிசம்பர் 2025இல் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நிதின் நபின். டிசம்பர் 2025இல் அனு கார்க் எந்த மாநிலத்தின் முதல் பெண் தலைமை செயலாளரானார்?
சரியான விடை ஒடிசா. அடல் ஸ்மிருதி அறக்கட்டளை சங்கத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் யார்? சரியான விடை எம். வெங்கையா நாயுடு. டிசம்பர் 2025இல் மத்திய அரசால் உச்சநீதிமன்றத்தின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர்கள் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி தவிந்தர் பால் சிங், கனகமேட்ல ரவீந்திரகுமார் மற்றும் அனில் கௌஷிக்.
இந்தியாவின் 53வது தலைமை நீதிபதியாக சிஜிஐ பொறுப்பேற்க உள்ளவர் யார்? சரியான விடை நீதிபதி சூர்யாகாந்த்.
நவம்பர் 2025இல் பாதுகாப்பு கணக்குகளின் தலைமை கட்டுப்பாட்டாளராக சிஜிடிஏ ஆக பொறுப்பேற்றவர் யார்? சரியான விடை விஸ்வஜீத் சஹாய். 10வது முறையாக பீகார் முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளவர் யார்? சரியான விடை நிதிஷ்குமார். நவம்பர் 2025இல் இந்தியாவின் பாதுகாப்புச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சரியான விடை பராக் ஜெயின்.
இந்தியாவின் 15வது துணைத் தலைவராக வைஸ் பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? சரியான விடை சி.பி. ராதாகிருஷ்ணன்.
அக்டோபர் 2025இல் எட்டாவது ஊதிய குழுவின் எய்த் பே கமிஷன் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சரியான விடை ரஞ்சனா பிரகாஷ் தேசாய். இந்திய பெண் கிரிக்கெட் வீராங்கனை ரிச்சா கோஷ் எந்த மாநில காவல்துறையில் டிஎஸ்பியாக நியமிக்கப்பட்டுள்ளார்? சரியான விடை மேற்கு வங்காளம். பிப்ரவரி 2025இல் பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது முதன்மைச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை சக்திகாந்த தாஸ். இந்தியாவின் புதிய கணக்கு பொது கட்டுப்பாட்டாளராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? சரியான விடை டிசிஏ கல்யாணி.
இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் 11வது தலைவராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? சரியான விடை துஹின் காந்த பாண்டே. மார்ச் 2025இல் பிரதமர் நரேந்திர மோடியின் புதிய தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நிதி திவாரி.
கெயில் இந்தியா லிமிடெட் GAIL நிறுவனத்தின் புதிய தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சரியான விடை தீபக் குப்தா. அக்டோபர் 2025இல் மேகாலயா உயர் நீதிமன்றத்தின் 14வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர் யார்? சரியான விடை நீதிபதி சௌமன் சென்.
இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்?
சரியான விடை ஆனந்த் கோயங்கா.
இந்தோ திபெத்திய எல்லை போலீஸ் படையின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட உள்ளவர் யார்? சரியான விடை பிரவீன்குமார்.
தேசிய மாணவர் படையின் 35வது தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? சரியான விடை லெப்டினன்ட் ஜெனரல் வீரேந்திர வாட்ஸ்.
அக்டோபர் 2025இல் இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஷிரிஷ் சந்திர முர்மு. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட உள்ளவர் யார்? சரியான விடை மிதுன் மன்ஹாஸ்.
செப்டம்பர் 2025இல் இந்திய விளம்பர தர நிர்ணயக் குழுவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை சுதான்ஷு வாட்ஸ்.
இந்திய துணை குடியரசுத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணனின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை அமித் கரே.
இந்திய வர்த்தக சபையின் இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை பிரிஜ் பூஷன் அகர்வால்.
அக்டோபர் 2025 முதல் ஆயுதப்படை சேவைகளின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை லெப்டினன்ட் ஜெனரல் தீபக் அஹூஜா.
அக்டோபர் 2025இல் இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய செயல் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை சோனாலி சென்குப்தா.
அக்டோபர் 2025இல் குஜராத்தின் புதிய துணை முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? சரியான விடை ஹர்ஷ் சங்கவி.
இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நிர்மல் குமார் மின்டா. இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சங்கத்தின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை சாந்தா ரங்கசாமி.